Welcome to IN4NET. நான் உங்கள் சம்சுல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, North Korea. வடகொரியாவை பற்றி நீங்கள் நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. வடகொரியா ஒரு சர்வாதிகார நாடு, கம்யூனிச நாடு, இந்த மாதிரியான பல சமாச்சாரங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த உலகத்திலே கம்யூனிச நாடுகள் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியான நாடுகள் தாங்க. ஆனால் அவங்க பண்ணுற சேட்டைகள், அதாவது மக்களுக்கு தரக்கூடிய அந்த தொந்தரவுகள் இருக்குல்ல, அது ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான சில தொந்தரவுகளை வடகொரியாவும் அந்த நாட்டு மக்களுக்கு தந்துக்கிட்டு இருக்கு. அதில் சில விஷயங்களை பற்றி இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அதாவது வடகொரியாவை பற்றி ரொம்ப முக்கியமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா வந்து, வடகொரியாவில் வந்து குடும்ப ஆட்சி முறை இருக்குது. அப்பா ஆண்டாரு, இப்போ மகன் ஆண்டுகிட்டு இருக்காப்புல. இந்த மாதிரி தான் குடும்ப ஆட்சி முறை தான் இருக்குது. அதே மாதிரி அது ஒரு கம்யூனிச நாடு. ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப சர்வாதிகாரம் அந்த நாட்டில் இருக்குது. அதாவது மக்கள் இப்படி தான் ஹேர் கட் பண்ணணும், இப்படி தான் ட்ரெஸ்ஸிங் பண்ணணும், இப்போ இந்த பொருட்களை தான் சாப்பிடணும், இங்கே தான் போகணும், இவ்வளவு நேரத்தில் இதை வந்துடணும், அந்த நாட்டு பிரஜைகள் வெளிநாட்டுக்கு போகக்கூடாது, இந்த மாதிரியான பல கட்டுப்பாடுகள் அந்த நாட்டில் இருக்குது. இதில் ஒரு புதிய கட்டுப்பாடை இப்போ விதிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, மக்கள் சிரிக்கக்கூடாதான். என்ன, மக்கள் சிரிக்கக்கூடாதா? அப்போ என்ன தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகள் உங்களுக்கு எழலாம். இந்த மக்கள் சிரிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு பின்னாடி ஒரு சில எக்ஸ்பிளனேஷன் இருக்குது. அதாவது அதை தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா, இன்றைக்கி வந்து வடகொரியா அதிபராக வந்து கிம் ஜாங் உன் இருக்கார். இவருடைய அப்பா தான் கிம் ஜாங் இல், அதாவது வடகொரியாவுடைய முன்னாள் அதிபர் கிம் ஜாங் இல். இவர் வந்து 1994லேருந்து 2011 வரைக்கும் அந்த நாட்டை ஆட்சி பண்ணார். கிட்டத்தட்ட 17 வருஷங்கள் ஆட்சி பண்ணார். தன்னுடைய 69வது வயசுல தான் அவர் இறந்தார். மாரடைப்பு காரணமாக இறந்தார். அதாவது 1994 டு 2011, 2011 டிசம்பர் 17ஆம் தேதி அவர் இறந்தார். ஸோ டிசம்பர் 17ஆம் தேதி இறந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷங்களும், அதாவது 2011ல இருந்து இந்த 2021 வரைக்கும் ஒவ்வொரு வருஷங்களும் கிம் ஜாங் இல் இறந்த தினத்தை முன்னிட்டு குறிப்பிட்ட 10 நாட்கள் வந்து அந்த நாடு வந்து துக்கம் அனுசரிக்கிறாங்க. இந்த துக்க தினங்கள்ல அந்த நாட்டு மக்கள் சிரிக்கக்கூடாது, ஷாப்பிங் பண்ணக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வந்து, அந்த நாட்டு பிரஜையினுடைய ஒரு வீட்டில் வந்து ஒரு பிரேதம் விழுந்திருக்கு, ஒரு சாவு விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிரேதத்தை வந்து மக்கள் வந்து வெளியே கொண்டு போய் வந்து அடக்கம் பண்ணக்கூடாது, இந்த 10 நாட்களில் வந்து அடக்கம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு கடும்போக்கான ஒரு சட்டங்களை வந்து வடகொரிய அதிபர் வந்து அந்த நாட்டு மக்களுக்கு வந்து விதிக்கிறாரு. எப்பவுமே 10 நாட்களாக அனுசரிக்கப்படுறது இந்த வருஷம் 2021 வந்து 11 நாட்களாக அனுசரிக்கப்படுது. இந்த 11 நாட்கள்லையும் அந்த நாட்டு மக்கள் வந்து ரொம்ப கட்டுக்கோப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத விஷயத்தை வந்து அந்த நாடு வந்து ரொம்பவே வலியுறுத்துறாங்க. ஒருவேளை இந்த ரூல்ஸை யார் மீறுறாங்களோ அவங்களுக்கு ரொம்ப கடுமையான தண்டனைகளை வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் வந்து விதிப்பார். ஸோ இந்த விஷயங்களை வந்து அந்த நாட்டு மக்கள் ஏற்றுக்கிட்டாலும் சரி, ஏற்றுக்கிறாட்டையும் சரி, ஆனால் கண்டிப்பாக இப்படி தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸை வந்து அந்த நாட்டு அரசு வந்து மக்களுக்கு வந்து விதிச்சிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். நன்றி.